2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாத ராசி பலன் மேசராசி முதல் கன்னி ராசி வரை. ஒவ்வொரு மாதமும் ராசி பலன்கள் தெரிந்து கொள்வதற்கு பொதுமக்கள் ஆவலுடன் காத்திருப்பர். குறிப்பாக பார்த்திங்கன்னா தினந்தோறும் எழுந்தவுடன் ராசி பலனை பார்க்கக்கூடிய பழக்க வழக்கத்தை பொதுமக்கள் பின்பற்றி வருவது. அதன் அடிப்படையில் தற்போது ஆகஸ்ட் மாதம் 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பிறந்துள்ள நிலையில் 12 ராசிக்கான ராசி பலன்களை தெரிந்து கொள்வதற்கு ஆர்வம் காட்டுவார். இந்த பதிவில் மேசராசி முதல் கன்னி ராசி வரை ஆகஸ்ட் மாதத்திற்கான ராசி பலன்களில் என்ன வகையான பலன்களை குறிப்பிடப்பட்டுள்ளது என்பதை தெரிந்து பார்ப்போம். மேசராசி நண்பர்களுக்கு இந்த மாதத்தின் ஆரம்பம் முதலே முழு ஆற்றலோடும் உத்வேகத்தோடும் காணப்படுவீர்கள். உங்களுடைய இலக்குகளை அடைவதற்கு ஆக்டிவாக செயல்படுவீர்கள். பழைய நண்பர் ஒருவரை சந்திப்பீர்கள். குடும்பத்தினரோடு வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். உங்களுடைய யோசனைகளை பிறரிடம் பகிர்ந்து கொள்ள தயாராகாதீர்கள். பொருளாதார விஷயங்களில் நல்ல முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். முதலீடுகள் செய்வதற்கு இது சிறந்த நேரம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது அவசியம். தினமும் உடல் பயிற்சி செய்வது, சரிவிகித உணவுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். ரிஷபராசி நண்பர்கள், இந்த மாதத்தில் தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் தொழில்முறை சார்ந்த பல்வேறு வெற்றிகளை கொண்டாடுவீர்கள். உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இலக்குகளை துணிச்சலோடு அடைவீர்கள். உங்களுடைய யோசனைகளையும் திட்டங்களையும் தெளிவாக பிறருக்கு விளக்குவீர்கள். நண்பர்கள் மற்றும் உடன் பணிபுரிபவர்கள் உங்களை பாராட்டுவார்கள். உங்களுக்காக நேரத்தை செலவு செய்வது அவசியம். பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். எனினும் செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். வழக்கம் போல இருக்கும் தியானம் மற்றும் யோகா செய்வது மன அழுத்தத்தை குறைப்பதற்கு உதவும். மிதுனராசி நண்பர்கள், இந்த மாதம் உங்களுடைய சாதகமான மாதமாக இருக்கும். உங்களுடைய யோசனைகளையும் திறமைகளையும் பிறருக்கு வெளிப்படுத்துவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். சமூக வாழ்க்கையில் உங்களுடைய பங்களிப்பு அதிகமாக இருக்கும். புதிய நண்பர்களை கண்டுபிடிப்பீர்கள். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். பணியிடத்தில் நீங்கள் வேலை செய்து கொண்டிருக்கும் ஒரு ப்ராஜெக்ட் வெற்றி பெறுவீர்கள். உடன் பணிபுரிபவர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். தனிப்பட்ட உறவில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். ஆரோக்கியத்தில் கூடுதல் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். போதுமான ஓய்வு மற்றும் ஆரோக்கியமான உணவில் கவனம் செலுத்துவது போதுமானது. கடகராசி நண்பர்கள், இந்த மாதம் நேர்மறையான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். குடும்பம் மற்றும் நெருங்கிய நண்பர்கள் உடனான உங்களுடைய உறவு வலுவாகும். வீட்டின் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். கெரியரில் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்களுடைய திறன்களையும் யோசனைகளையும் வெளிப்படுத்த வேண்டிய சரியான நேரம் இது. கடுமையான உழைப்பிற்கு ஏற்ற ஊதியத்தை பெறுவீர்கள். செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். புத்திசாலித்தனமாக முதலீடு செய்யுங்கள். ஆரோக்கியத்தை கவனத்தில் கொள்வது சற்று சவாலாக இருக்கும். தியானம் மற்றும் யோகா மூலமாக மன அழுத்தத்தை தவிர்க்கலாம். சிம்மராசி நண்பர்கள், இந்த மாத பாசிட்டிவான ஒரு மாதமாக இருக்கும். உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். புதிய சாதனைகளை அடைவீர்கள். உறவுகளில் புதிய திருப்பத்தை எதிர்பார்க்கலாம். மனதிற்கு நெருக்கமானவர்களுடனான பந்தம் வலுவாகும். குடும்பத்தினரோடு நேரத்தை செலவு செய்வது பரஸ்பர புரிதல் மற்றும் காதலை அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். உங்களுடைய கடுமையான உழைப்பிற்கு பாராட்டுக்களை பெறுவீர்கள். எனினும் செலவுகளை கட்டுப்படுத்தி உங்களுடைய பொருளாதார திட்டத்தில் கவனமாக இருக்கவும். வழக்கமான உடற்பயிற்சி மற்றும் சரியான உணவில் கவனம் செலுத்துவது அவசியம். மன அழுத்தத்தை குறைப்பதற்கு தியானம் அல்லது யோகா செய்யலாம். கன்னிராசி நண்பர்கள், இந்த மாதம் தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் தொழில் நேர்மறையான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். உங்களை சுற்றியுள்ள சூழ்நிலையை நன்றாக புரிந்து கொண்டு அதற்கேற்றவாறு முடிவுகளை எடுப்பீர்கள். மனதிற்கு பிடித்தவர்களோடு அதிக நேரத்தை செலவு செய்வீர்கள். குடும்பத்தில் உங்களுடைய பங்கு முக்கியமானதாக கருதப்படும். சரியான உணவு மற்றும் உடற்பயிற்சியில் கவனம் செலுத்துங்கள். மனதில் தோன்றுவதை வெளிப்படையாக பேசவும். பொருளாதார விஷயத்தில் புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுப்பது நல்லது. நீண்டகால முதலீடுகள் பற்றி யோசித்து பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா வந்து 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்திற்கான மேசராசி முதல் கன்னிராசிற்கான பலன். மீதம் இருக்கக்கூடிய ராசி பலன்களை நம்ம அடுத்த பதிவில் வந்து பார்க்கலாம்.